அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து ஒரு பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக விதியை இந்த வீடியோவில் டிரைவ் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு முதல் வகை வினைக்கு இந்த டெரிவேஷனை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், எப்படின்னு பார்க்கலாம். பூஜ்ய வகை வினைனா என்ன? ஒரு வினையோட வினை வேகம் அதில் ஈடுபடுற வினைப்படு பொருட்களோட செறிவை பொறுத்து அமையாமல் இருந்துச்சுன்னா அதுதான் பூஜ்ய வகை வினை. எந்த செறிவில் எடுத்துக்கிட்டாலும் அதை தான் செறிவு எல்லை முழுமைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செறிவு எல்லை முழுமைக்கும் ஒரு வினையின் வினைவேகமானது வினைப்படு பொருட்களின் செறிவை பொறுத்து அமையலைனா அந்த வினையை பூஜ்ய வகை வினைன்னு சொல்கிறோம். இந்த பூஜ்ய வகை வினைக்கான வினைவேக மாறிலிக்கான ஒரு சமன்பாட்டை தான் இப்போ வருவிக்க போகிறோம். முதல்ல ஒரு பூஜ்ய வகை வினைக்கான சமன்பாட்டை எழுதிடுறேன். ஏன்றது வினைப்படு பொருள். இது வினை புரிஞ்சு விளைபொருட்களை உண்டாக்குது. விளைபொருட்கள் அல்லது விளைபொருள் எப்படி வேணால் சொல்லலாம், சரியா? இந்த வினைக்கான வினை வேகத்தை ரெண்டு விதமாக எழுத போகிறோம். ஒன்று வினை வேக விதியை பேஸ் பண்ணி, இன்னொன்று வேதி வினை சமன்பாடை பேஸ் பண்ணி. முதல்ல வினை வேக விதியை பேஸ் பண்ணி இந்த வினைக்கான வினை வேகத்திற்கான சமன்பாடை நம்ம எழுதிடலாம். எப்படி எழுதுவோம்? வினை வேகம் is equal to இந்த வினைவேக விதி அப்படின்னாலே இந்த கே வந்துடும், வினைவேக மாறிலி, இன்டு வினைப்படு பொருளோட செறிவு. இப்போ இது ஒரு பூஜ்ய வகை வினை, அப்போ ஏவோட பவரில் கட்டாயமாக ஜீரோ இருக்கும், சரியா? இப்போ வேதி வினை சமன்பாடு அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி எழுதுறது? நம்ம ஒரு எக்ஸ்பிரஷன் எழுதுவோம். என்ன எழுதுவோம்? வினை வேகம் is equal to, நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் போட்டிருக்கோம், மைனஸ் போடணும். ஏன்றது வினைப்படு பொருள், நேரம் ஆக ஆக வினை நடக்க நடக்க அதோட செறிவு குறையும். அதை டினோட் பண்ணுற விதமாக மைனஸ் போடுவோம். அப்புறம் டி ஏ ஏ செறிவில் ஏற்படும் மாற்றம் பை டிடி. ஸோ இதுதான் வினை வேகத்திற்கான சமன்பாடு ரெண்டு முறையில். இப்போ ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடும் பாருங்கள், ஒன்றா தானே இருக்குது. அப்போ ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டும் ஆட்டோமேட்டிக்காக ஈக்குவல் தான். ஸோ முதல்ல நான் இதை எழுதிடுறேன். Minus dA by dt is equal to K into A power zero. Left hand side ரெண்டு ஈக்குவலாக இருக்கிறதுனால ரைட் ஹேண்ட் சைடை ஈக்குவல் பண்ணிடுறோம்.
இந்த ஏ பவர் ஜீரோ என்ன ஆகிடும்? ஒன்று ஆகிடும் இல்லையா? அப்போ இந்த ஈக்குவேஷன் என்ன ஆகுது? டி ஏ செறிவு by D T is equal to K. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்? இந்த டிடியை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய்டுறோம். ஸோ மைனஸ் இருக்குது, டிஏ இருக்குது, is equal to K into D T. இது தொகைப்படுத்தப்பட்ட வேக விதி இல்லையா? அப்போ நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும்? இன்டகிரேஷன் பண்ணி ஆகணும். இப்போ இன்டகிரேஷன் சிம்பிளை மைனஸ்க்கு அப்புறம் போடுங்க. இங்கே கே வந்து மாறிலி, அதுக்கப்புறம் இதை போடுங்க. சரியா? இப்போ இந்த இன்டகிரேஷனை வித்தின் லிமிட்ஸ் பண்ணணும். அப்போ ஏ இங்கே இருக்குது, ஸோ லிமிட்டு ஏவாக தான் இருக்கும். இப்போ ஆரம்ப செறிவு அதுதான் லோயர் லிமிட், அப்புறம் ஏ செறிவு இது அப்பர் லிமிட். இப்போ இங்கே வந்து டி இருக்குது, அப்போது லிமிட்டு வந்து டீயாக தான் இருக்கணும். டி வந்து ஆரம்ப லோயர் லிமிட் வந்து ஜீரோ, அப்பர் லிமிட் வந்து டி. சரியா? இப்போ இதை வந்து இன்டகிரேட் பண்ணுறோம். மைனஸ் அப்படியே இருக்கட்டும். டிஏவை, அதாவது ஃபார்முலா இருக்குது மேத்ஸில், டிஎக்ஸை இன்டகிரேட் பண்ணால் அதுக்கான ஆன்சர் வந்து எக்ஸு. அப்போ இங்கே டிஏவை இன்டகிரேட் பண்ணால் என்ன வரும்? ஏ வரும், கரெக்டாக? அப்போ இந்த மைனஸ் அப்படியே இருக்குது. ஏ தான் டிஏவை இன்டகிரேட் பண்ணால் ஏ தான் கிடைக்கும். போட்டுடுறோம். லோயர் லிமிட் வந்து A naught, upper limit A apply பண்ணணும். Is equal to இந்த கேவை அப்படியே வச்சுக்கிறோம் மாறிலி. டிடியை டிஎக்ஸை இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் வருதுன்னா டிடியை இன்டகிரேட் பண்ணால் டி வரும். ஸோ இதுக்குமே நம்ம லோயர் லிமிட் வந்து ஜீரோ, அப்பர் லிமிட் வந்து டி அப்ளை பண்ணுறோம். இப்போ லிமிட்ஸை அப்ளை பண்ணணும். முதல்ல இந்த மைனஸை வெளியில் வச்சிடுறேன். முதல்ல அப்பர் லிமிட், ஸோ ப்ராக்கெட்டை போட்டுடுறேன். அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறப்ப ஏன்ட்டு இருக்கும், அதே தானே. லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறப்ப எப்போவும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும், கழிக்கணும். ஸோ மைனஸ், அதுக்காக இந்த மைனஸ். இப்போ லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணுறோம். அப்போ ஏ வந்து என்ன ஆகிடும்? ஏ நாட் ஆகிடும். ஏன்னா இந்த லிமிட்டை அப்ளை பண்ணிடுறோம். அவ்வளோதான், ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம். This is equal to K இருக்குது. முதல்ல அப்பர் லிமிட்டை அப்ளை பண்ணுறோம், டிஏ மைனஸ் லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணுறோம், ஜீரோ போடணும். ஓகேவா? இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போங்க. Minus into minus plus A நாட்டுக்கு ப்ளஸ் வந்துடும். ஸோ ஏ நாட்டை நான் முன்னாடி போடுறேன். ஏக்கு மைனஸ் வந்துடும். So minus A is equal to K T, zero விட்டுறலாம். இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி மாற்றுறோம்னா கே is equal டுன்னு மாற்றுறோம். K is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு பை டி. ஸோ இதுதான் பூஜ்ய வகை வினைக்கான வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக விதி அல்லது வினை வேக மாறிலிக்கான சமன்பாடு. இதை நம்ம திருப்பி எழுதலாம்ல. K is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு பை டி. புரியுதா உங்களுக்கு? அடுத்தது இந்த பூஜ்ஜிய வகை வினைக்கான வரைபட விளக்கம், கிராஃபை வச்சு புரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த ஈக்குவேஷனை தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த ஈக்குவேஷனை பாருங்கள், ஏ நாட் செறிவு மைனஸ் ஏ செறிவு is equal to கேடின்னு இருக்குது. நான் இந்த ஏவை இந்த பக்கம் கொண்டு வரேன். ஸோ இங்கே வந்துடுதா? Is equal to A naught அப்படியே இருக்குது, கேடியை இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போ என்ன வந்துடும்? மைனஸ் கேடி ஆகிடும். ஸோ இந்த சமன்பாடை எழுதுங்க. என்ன இருக்குது? ஏ is equal to, திருப்பி போட்டுக்கிறேன், A is equal to A naught minus K T. நீங்கள் எப்படி இதெல்லாம் எழுதுறீங்க, எப்படி உங்களுக்கு தெரியும், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிராஃப் வரைகிறப்ப எக்ஸ்ஹெச்சில் ஒருத்தர் இருப்பார், ஒய்ஹெச்சில் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இதுதான் கிராஃப்னா. இப்போ எக்ஸ்ஹெச்சில் வந்து நம்ம டைமை வச்சுக்கணும். யார் மாறுவாங்களோ அவங்க தான் எக்ஸ்ஹெச்லேயும் ஒய்ஹெச்லேயும் வரும். கே வந்து வினைவேக மாறிலி, ஒரு குறிப்பிட்ட வினைக்கு அவர் மாற மாட்டார், வேறு வினைக்கு போனால் தான் அவர் மாறுவார். ஸோ கே வந்து மாறாது. அதே மாதிரி ஏ நாட்டு வந்து தொடக்க செறிவு, வினைப்படு பொருளோட துவக்க செறிவு. ஆரம்பத்தில் என்ன எடுத்துக்கிறோமோ அப்படியே தானே இருக்கும், அது மாற போகிறது கிடையாதுல்ல, ரைட்டா? ஸோ ஏ மாறுவார், ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துலையும் வினைப்படு பொருளோட செறிவு வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஏவை இங்கே நம்ம ஒய்ஹெச்சில் எடுத்துக்கணும். ஸோ அதனால தான் இந்த ஈக்குவேஷனை இப்படி கொண்டு வர காரணம், இந்த வரைபடம் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டை தரும். ஏன்னா இந்த சமன்பாடு ஒரு நேர்கோட்டிற்கான சமன்பாட்டை மாதிரி இருக்குது. ஒரு நேர்கோட்டிற்கான சமன்பாடு என்னது? நீங்கள் டென்த்து மேத்ஸில் படிச்சிருப்பீங்க. Y is equal to M X plus C. பாருங்கள், எம்எக்ஸை இங்கே எழுதிட்டு அப்புறம் சிக்கு வர காரணம் என்னன்னா இந்த ஒய் தான் ஏ. பாருங்கள், எக்ஸ் ஒய்ஹெச்சில் ஏ செறிவை நம்ம பிளாட் பண்ணுவோம். கே வந்து மாறிலி, டி நேரம் இருக்குல்ல அதுதான் எக்ஸு, டி மாறும், எக்ஸும் மாறும், அதுவும் டி மாறும். ஸோ இது ரெண்டும் ஒன்று. அப்போது இந்த எம் எதுக்கு ஈக்குவலாக இருக்குது பாருங்கள், M is equal to minus K. கேன்றது என்னது? வினைவேக மாறிலி. எம்முங்கிறது சாய்வு. அப்போது இங்கே கிடைக்கிற நேர்கோடோட சாய்வு வந்து எதிர்க்குறி மதிப்புடையதாக இருக்குது. அதனால என்ன, அதை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா, ஒரு நேர்கோட்டிற்கு சாய்வு எதிர்க்குறி மதிப்புடையதாக இருந்தால் அந்த நேர்கோடு மேலிருந்து கீழ் நோக்கி வரும். சரி, இந்த சிங்கிறது என்னது? ஒய் வெட்டுத்துண்டு. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? அவருக்கு நேராக இருக்கிறவருக்கு ஈக்குவலாக இருக்கும். So C is equal to A naught செறிவு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நம்ம தெளிவாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுதான் அந்த பூஜ்ய வகை வினைக்கான வரைபடம். எப்படி வரைபடம் பிளாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு?
அடுத்து இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா பூஜ்ய வினைக்கான சான்றுகள். ஒரு மூணு சமன்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க, மூன்று வினைகள் கொடுத்துருக்குறாங்க. நல்ல தரவு பண்ணிக்கோங்க. ஒன்று ஈக்குவேஷன் மட்டும் எழு- எழுதலாம், அல்லது வேர்டிங்ஸில் இருக்கிறது மட்டும் எழுதலாம். இந்த மூணு ஈக்குவேஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணு வினைகளுமே பூஜ்ய வகை வினைகளுக்கான முக்கியமான சான்றுகள். ஸோ இதுதான் பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக விதி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். Thank you.